வாகன ஓட்டிகளுக்கு ஒரு இனிப்பான செய்தியை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்திய நெடுஞ்சாலை முழுக்க இருக்க சுங்கச்சாவடியோட கட்டண திருத்தத்தை பத்தின ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னதான் சுங்கச்சாவடிகளுக்குன்னு சொல்லி நம்ம Fastag வசதி வந்திருந்தாலும் அதை வந்து ஒவ்வொரு தடவை நம்ம வந்து ரீசார்ஜ் பண்றது வந்து ரொம்பவே தலைவலியான விஷயமா இருக்கும். இப்போ நடைமுறையில இருக்க மாத கட்டணமா வந்து பாத்தீங்கன்னா 340 ரூபாய் வந்து மாத கட்டணமா நம்ம வந்து டோலுக்கு வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதே வந்து ஆண்டுக்கு வந்து 4050 ரூபாய் வரைக்கும் செலவாகுது. இந்த நிலையில தான் மத்திய அரசு வந்து இரண்டு பாஸ் முறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆண்டுக்கு, அது மட்டும் இல்லாமல் லைஃப் டைம் பாஸ் அப்படின்னு சொல்லி இரண்டு பாஸ் முறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு இதுக்கு முன்னாடி 4050 ரூபாய் இருந்தது. இப்போ குறைந்து 3000 ரூபாய் செலுத்தினா ஒரு ஆண்டுக்கு நீங்க எங்க வேணாலும் எந்த டோலை வேணாலும் கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறையும், இன்னொரு பாஸ் முறை லைஃப் டைம் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 15 ஆண்டுகளுக்கு வந்து நம்ம வந்து மொத்தமா கட்டிக்கலாம். இதுக்கு வந்து 30,000 வரைக்கும் நம்ம வந்து கட்டணமா வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இரண்டு பாஸ் முறைகளை பயன்படுத்தி நம்ம வந்து ஒன் டைம் பேமெண்ட் பண்ணா போதும், நாட்டில் நம்ம எந்த சுங்கச்சாவடி வேணாலும் எத்தனை முறை வேணாலும் கடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பாஸ் முறைகள் வரதுக்கு வந்து முக்கியமான காரணமே வந்து சில இடங்கள்ல சுங்க கட்டணம் அதிகமாக இருக்கிறதாலையும், அது மட்டும் இல்லாமல் சில இடங்கள்ல வந்து toll வந்து பக்கத்திலேயே இருக்கிறதுனாலையும் மக்கள் வந்து புகார் கூறியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்த ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது குறித்து மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிக்கடி சுங்கச்சாவடி வழியே நம்ம வந்து பயணம் பண்றவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னும், இந்த வகையில ஏதாச்சும் ஒரு பாஸை பயன்படுத்தி நம்ம வந்து ஒன் டைம் பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து எந்த டோலை வேணாலும் எத்தனை முறை வேணாலும் கடந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சா அப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து இந்த பேச்சுவார்த்தை முதல் கட்டமாக தான் இருக்குது அப்படின்னும், இது கூடிய விரைவில் இது வந்து அமலுக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுங்கச்சாவடி கட்டணம் விலை குறைப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு பாஸ் முறைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.